இதுக்கு மட்டும் குறையே இல்லை.
ரெண்டு ரெண்டு பேர் கொடுங்க, ரெண்டு ரெண்டு பேர். போயிடாமா அப்படியே தம்பி, அப்படி போயிடாமா, போயிடாமா. போமா, உட்காந்து போமா, உட்காரம்மா, உட்காந்து சாப்பிட்டு போமா. கொடு, ரெண்டு பேரும் கொடு. ஆச்சா பாப்பா போடு, உட்காரம்மா, போமா, போய் உட்காந்து சாப்பிடு போ. அண்ணா பத்திரிக்காரன் இப்படி வேணா, இப்படி அங்கே எடுத்துக்கிறாங்க.
லைவ் போட்டுக்கிறேன் நான் கூட.
போ தம்பி, உட்காந்து சாப்பிடு போமா. ரைட், யார் போடுவாங்க போடு, போடு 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 போடு. அக்கா இப்படி வந்துருக்கா?
ஏம்மா இப்படி வாங்கணுங்க, இப்படி வாம்மா. ஏம்மா தலையே தெரியுது விடுதேம்மா. அட அட,
இல்ல தண்ணி அப்படி இருந்து போயிடாப்பா, இப்படி குறுக்கா குறுக்கா வர்றாங்க அங்க போட்டோஸ்க்கு, அப்படி போயிடுங்க. அப்படி வச்சுன்னு
நீ இப்படி வா, அந்த பக்கம் விட அவங்கள போறவங்கள விட்டு நீ இப்படி வா, வா இப்படி வா.
10 பேருக்கு சாப்பிடுப்பா. சாப்பிட சாப்பிட போவோம்.
வாப்பா வாப்பா, வாங்கணும் வா, வாங்கணும் வா.
இழுத்து விடுக்கிறேன்.
ஏய் நின்றுட்டுக்குதா என்ன அது ஓடிங்குதா?
இல்லை, நான் அது அப்படி தான் ஓடிட்டு தான் இருக்கு. வரும் பாருங்க. இருக்கிற ஒரே நிமிஷம்.
அன்பார்ந்த தோழர்களே, பொதுமக்களே, பாடுபடும் மக்களே, உணவு வழங்கப்படுகிறது. எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் அருமை அண்ணா ராமச்சந்திரன் முன்னிலையாக KR Suryavalavan அவர்கள் சார்பாகவும் மற்ற தோழர்கள் சார்பாகவும் அன்பார்ந்த தோழர்களே, இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக செய்த பாடுபட்ட தோழர்களுக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். பேட்டப்பள்ளி ரவி அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கிறார்.
நான் தொடர்ந்து பேசுனா.
அடுத்தபடியாக
போட்டோ.
அடுத்தபடியாக களத்தில் சிறுத்தையாக களமாடிய நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அண்ணா தட்டுக்கானப்பள்ளி பகுதியை சார்ந்த எனக்கு
லைவ் பயனுக்குதுங்க, நீ வீடியோ எடுக்கிறதுக்கு.
போச்சப்பா.
போஜப்ப அண்ணா அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சால்வை அணிவித்து நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கிறார்.
நீ வாப்பா, நீ வாப்பா. இவரு சொல்லு, இவருக்கு போடு.
24 மணி நேரமும் சிறுத்தையாக களமாடி மாவட்ட செயலாளர்களுடைய வலதுகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தட்டுக்கானப்பள்ளியை சேர்ந்த ஒன்றிய பொறுப்பாளர் மாரப்பா அவர்களுக்கு பாராட்டும் நன்றியும் தெரிவிக்கிறார் மாவட்ட செயலாளர். நகர துணை செயலாளர் ராஜகோபால் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சால்வை அணிவிக்கிறார்.
பைக் கொடுத்துருவாங்க. எடுப்பா, ஏ போட்டோ எடுப்பா எங்களை.
பேசு கொடு, அவர்கிட்ட கொடு, அவர்கிட்ட கொடு, அவர்கிட்ட கொடு. இல்லை அது லைவ்.
எடுப்பா எடுப்பா, சொல்லுங்கப்பா. ஏப்பா சொல்லுங்கப்பா.
அதெல்லாம் எடுத்திருக்கேன், அதெல்லாம் அனுப்பு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏப்பா சரி போட்டோ எடுப்பா.
இது போட்டால் எடுக்க முடியாது, லைவ் இது. ஏ என்னப்பா பேசுறீங்க, ஒருத்தருங்க காணோம் சவுண்டு.
இந்த சூரியவேலன் கூப்பிடு. வாப்பா தம்பி, வா இப்படி. சொல்லப்பா. ஏ பைக் எங்கப்பா?
ஏ மைக் என்னப்பா ஆச்சு?
போட்டோ போட்டு எடுத்துக்கலாம்.
எடுப்பா.
ரைட்டு.
ஏப்பா மலர்
பாவம் அவரும் அன்பா இருந்த அண்ணி நேக்கிற வரமாட்டேருந்தது.
ஹலோ, அடுத்தபடியாக யாரு சார்? KR Suryavalavan நகரத்தினுடைய சீரும் சிறுத்தையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழரின் அன்பு தம்பி KR Suryavalavan அவர்களுக்கு மாவட்ட செயலாளரும் மற்றும் விழாக்குழுவின் சார்பாகவும் சால்வை அணிவித்து அவருக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக எங்களெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழரின் படைத்தளபதி அன்பு செயல் அவர்களுக்கு தட்டுக்கானப்பள்ளி ஒன்றியத்தின் சார்பாகவும் அன்னாருக்கு சால்வை அணிவித்து செய்யப்படுகிறது. தட்டுக்கானப்பள்ளி போலப்பா அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு சால்வை அணிவிக்கிறார்.
வாப்பா, யாருக்கு போட்டு வாங்கப்பா, யாருக்கு போட்டு வாங்கப்பா.
போஜப்பா அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். சம்பங்கி தட்டுக்கானப்பள்ளி என்று சம்பங்கி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சம்பங்கி அவர்களுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். கலைச்செல்வன் கலை அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவிக்கிறார்.
தலைவர் பிறந்த அன்னைக்கு ரைட், மகிழ்ச்சி. தலை கொண்டுமா.
அன்பார்ந்த தோழர்களே, கலைச்செல்வன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சால்வை அணிவிக்கிறார். உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து உணவு வந்து.